வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். அட்சய திருதியை என்றால் என்ன, அட்சய திருதியை எப்படி வழிபடுவது என்றெல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது திதிதான் திருதியை. சயம் என்றால் தேய்தல் என்று பொருள். அச்சயம் என்றால் தேயாது, குறையாது, வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று பொருள். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியினாலே அட்சய திருதியை என்று சொல்கிறார்கள். எல்லா நலன்களையும் குறைவில்லாமல் அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நன்னாளை அட்சய திருதி என்று அனைவரும் போற்றி கொண்டாடுகின்றனர். அதனால்தான் மதிப்புமிக்கதாக கருதப்படும் தங்கத்தை அன்று மக்கள் வாங்குகின்றனர். மகாகவி காளிதாசர் அருளிய உத்தர காலாமிர்தம் என்னுடைய ஜோதிட நூலில் திதி நாட்களில் மிகவும் விசேஷமானது திருதியை என்று கூறுகிறது. பௌர்ணமி திதி, அமாவாசை திதி, சதுர்த்தி திதி, ஏகாதசி திதி, அஷ்டமி திதி போன்ற திதிகளைப் போன்றே அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை திதியும் சிறப்பு திதியாக திகழ்கிறது. அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது திதி நாளான திருதியை திருநாள் திருமகளுக்குரிய நாளாக திகழ்கிறது. அதிலும் தமிழ் மாதத்தில் சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் மூணாவது பிறையான அட்சய திருநாள் மிகவும் சிறப்பானது என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அட்சய திருதி என்று நாம் என்ன செய்வோம் என்று பார்த்தால், இந்த நாளில் வாங்கப்படும் எந்த பொருளும் இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் இந்த நாளில் தங்கம் வாங்க மக்கள் விரும்புகின்றனர். ஆனால் இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை அனைவராலும் வாங்க முடியுமா என்றால் கண்டிப்பாக வாங்க முடியாதுதான். அதற்காக மனம் தளர வேண்டாம். நமக்கு உபயோகமான பொருட்களை வாங்கி பயனடையுங்கள். அட்சய திருதி அன்று உப்பு, அரிசி மற்றும் தேவையான ஆடைகள், ஏதாவது ஒரு சிறு பாத்திரம் போன்ற பொருட்களை வாங்கலாம். எப்படி நாம் மாதா மாதம் மளிகை பொருட்கள் வாங்கி ஆக வேண்டும், அதனை இந்த மாதத்தில் இந்த நாளில் வாங்கினால் மிகவும் சிறப்பு. மேலும் இந்த அட்சய திருதி அன்று மகாலட்சுமி விஷ்ணுவின் மார்பில் இந்நாளில்தான் இடம்பெற்றாள் என்று பூர்வீகம் சொல்கிறது.
அதாவது அஷ்டலட்சுமிகளில் ஐஸ்வர்ய லட்சுமியும் தானியலட்சுமியும் தோன்றிய நாளும் இதுதான். ஸ்ரீ லட்சுமியானவள் வைகுண்டத்தில் மகாலட்சுமியாகவும், பாற்கடலில் ஸ்ரீலட்சுமியாகவும், இந்திரனிடம் சொர்க்கலட்சுமியாகவும், அரசர்களிடம் ராஜலட்சுமியாகவும், வீரர்களிடம் தைரியலட்சுமியாகவும், குடும்பத்தில் கிரகலட்சுமியாகவும், பசுக்களில் கோமாதாவாகவும், யாகங்களில் தட்சிணையாகவும், தாமரையில் கமலையாகவும், அவிர்வாகம் அளிக்கும் போது சுவாகாதேவியாகவும் விளங்குகிறாள். இப்படி சகல யாகங்களுக்கும் ஆதாரமாக விளங்குபவள் லட்சுமி தான். எனவே அட்சய திருதி அன்று ஸ்ரீமன் நாராயணனின் இணைபிரியாத தேவி ஸ்ரீ லட்சுமியை பூஜிக்க வேண்டும். நம் இல்லத்தில் சாஸ்திரப்படி பூஜை செய்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிட்டும். அன்று செய்யும் தான தர்மத்தால் மரண பயம் நீங்கி உடல்நலம் உண்டாகும். அட்சய திருதி நாளில் பூஜை அறையில் குலதெய்வ இஷ்ட தெய்வங்களை வணங்கி வழிபடும் போது பூஜையில் தொழில் ஆவணங்கள், பணம் இவற்றையெல்லாம் வைத்து அவர்களுடைய மந்திரங்களையும் உச்சரித்து வலம்புரி சங்கு எடுத்து அதில் தீர்த்தம், பால் போன்றவை வைத்து சாமிக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். மேலும் இத்துடன் அருகம்புல், வில்வம், துளசி, மறிக்கொழுந்து, மல்லிகை, செந்தாமரை மலர்களாலும் வீட்டிலும் வியாபார ஸ்தலங்களிலும் வழிபடுவது தொழில் முன்னேற்றத்தையும் குடும்ப விருத்தியும் ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.